அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இன்றைக்கி பஞ்சாங்கம் முதல்ல எடுத்துக்கிட்டோன்னா தேதி பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தை மாதம் ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா திரையோதசி திதி இருக்குது. அதுக்கு இரவில் சதுர்தசி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரம் மறுநாள் காலையில் வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து புனர்பூச நட்சத்திரம் இருக்குது. மரண யோகம் இன்றைக்கி மறுநாள் காலையில் வரைக்கும் இருக்குது. அதனால் இன்றைக்கி புதுசாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய வேணாம். பிரதோஷ விரதமும் சிவ வழிபாடு செய்கிறதும் இன்றைக்கி நல்ல ஒரு பலனை தரக்கூடிய விஷயமா இருக்கும். இந்த நாளில் நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை, மாலை நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் காலையில் ஆறு முப்பத்தைந்துக்கும், ராகு காலம் பார்த்தீங்கன்னா மாலை மூணு மணி முதல் நாலு முப்பது வரை இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை இருக்குது. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை இருக்குது. இன்றைக்கி சந்திரன் பார்த்தீங்கன்னா மிதுன ராசியும், கன்னி ராசியில் கேதுவும், தனுசு ராசியில் புதன் சுக்கிரன் செவ்வாயும், மகர ராசியில் சூரியனும், கும்ப ராசியில் சனி பகவானும், மீன ராசியில் ராகுவும், மேஷ ராசியில் கேதுவும் இருக்காங்க. அப்படி பார்த்தா சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா விசாகம் நட்சத்திரத்துக்கு இருக்குது. விருச்சிக ராசிக்கு இன்றைக்கி சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குது. இப்போ எடுத்துக்கிட்டோன்னா இன்றைக்கி மேஷ ராசிக்கு உங்களுக்கு நல்ல ஒரு ஆனந்தமான செய்தி வந்து சேரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு அனுகூல பலன்கள் கிடைக்கும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். மனசுக்கு இன்றைக்கி வந்து மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்கள் நல்லதாக நடக்கும். நண்பர்கள் மூலியமாக எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். ஆன்மீக காரியங்களில் ஈர் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். வேலையில் கொஞ்சம் பணி சுமை குறையும். இன்றைக்கி உங்களுக்கு எல்லாமே சுமு சுமூகமாக நடக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட இலக்குகளை ஈஸியாக அடையிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா தெரியும். உங்களோட தன்னம்பிக்கை இன்றைக்கி அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஜாலியாக எல்லாருக்கூடயும் இனிமையாக பேசி பகிர்ந்து கொள்றதுனால உங்களை வந்து மற்றவங்க ஈஸியாக புரிஞ்சுக்குவாங்க. அதனால் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட வேலையை தொழிலில் நல்ல ஒரு சிறப்பாக செஞ்சு பிரகாசமான உங்களோட திறமைகளை வெளிப்படுத்தி நல்ல ஒரு நாளாக இன்றைக்கி கொண்டு போக முடியும். சொன்ன நேரத்துக்கு உங்களோட வேலைகளை செஞ்சு முடிப்பீங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்லுறவு இருக்கும். உங்களோட உணர்வுகளை சிறப்பான முறையில் ரெண்டு பேரும் வெளி வெளிப்படுத்தி சந்தோஷமாக இன்றைக்கி நாளை கொண்டு போவீங்க.
குடும்பத்தில் நடக்க இருக்கிற விசேஷத்தை பற்றி விவாதிக்கிற நாளாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி எதிர்பாராத வகையில் உங்களுக்கு பணம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வகையாக, அதாவது எதிர்பாராமல் கிடைக்கிற பணத்தினால உங்களுக்கு ரொம்ப அதிகமான திருப்தியை தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இன்றைக்கி ஆறுதல், ஆரோக்கியத்தை பற்றி எந்த பாதிப்பும் கிடையாது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து சின்னதாக ஆரோக்கியத்துக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்கும். அது குடும்ப வழியில் இருக்கும். பசங்களால் சின்னதாக வீண் விரயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட இன்றைக்கி அனுகூலம் அவங்க மூலிமா இன்றைக்கி உங்களுக்கு கிடைக்கும். தொழில் ரீதியான சில சாதகமான பலன்களை கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா கிடைக்கும். இன்றைக்கி முக்கியமான முடிவுகளை எடுக்க வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு, ஏன்னா உங்ககிட்ட கொஞ்சம் தன்னம்பிக்கையும் தைரியமும் குறைஞ்சிருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் செய்கிற செயல்களில் இன்றைக்கி அதிகமான முயற்சி எடுக்கிற மாதிரி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் பேர் வந்து ரிப்பேர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேலதிகாரிகள் கிட்ட கெட்ட பேர் எடுக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கவனமாக பார்த்து செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட ரெண்டு பேருக்குள்ளேயும் அன்பான உணர்வுகளை பகிர்ந்து கொள்ள மாட்டீங்க. ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் ஒரு பேசும்போது பிரச்சனைகள் உருவாக வாய்ப்பு இருக்குது. அதனால் கவனமாக பேசுகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பண வளர்ச்சி சாதகமாக இல்லை. சில ஏற்ற இறக்கங்கள் இருக்குது. வரவும் செலவும் இருக்கிற மாதிரி இருக்குது. பணத்தை கவனமாக கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நல்ல சின்னதாக தோல் சம்பந்தமான பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உறவினர்கள் மூலிமா சுப செய்திகள் வந்து சேரும். பழைய பாக்கிகள் வசூலாகும். வேலை செய்கிறவங்களுக்கு வேலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். பணவரவு தாராளமாக இருக்கும். சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி உங்ககிட்ட சின்னதாக நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கும். அது உங்களோட ஆற்றலை குறைக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட நீங்களே நம்பிக்கையோடவும் புத்துணர்ச்சியோடவும் வச்சுக்கிட்டிங்கன்னா நாளை வந்து சாதகமான பலன்கள் கிடைக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு எல்லாமே நல்லாவே போகும். ஆனால் வேலைகள் அதிகமாக இருக்குது. கொஞ்சம் ஆரோக்கியத்துக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. மற்றபடி எந்த ஒரு பெரிய பாதிப்பும் வேலையில் கிடையாது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக உடல்கள் கூடல்கள் இருக்க தான் செய்யும். முடிஞ்ச அளவுக்கு பேசும்போது வார்த்தைகளை கவனம் செலுத்தி பேசுகிறது நல்ல பலனை தரும். பணத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு இருக்குது. அது கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் போதுமான அளவாக தான் இருக்குது. அதனாலும் பணத்தை கவனத்தோடு கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்னதாக உங்கள்கிட்ட இன்றைக்கி குழப்பங்கள் இருக்குது. அதனால் மனசை ஒருநிலைப்படுத்துறது நல்ல பலனை தரும். மற்றபடி எந்த ஒரு கவலையும் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி உங்களுக்கு உடலில் சின்ன சின்ன உபாதைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி வந்து கொஞ்சம் நெருக்கடிகளை பார்க்குற மாதிரி இருக்கும். அது பணமாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், கொஞ்சம் கவனமாக சில காரியங்களை செய்கிறது நல்லது. உதவிகள் இன்றைக்கி கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் கெடுபிடிகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஒத்துழைப்பு கிடைக்கும், இருந்தாலும் நீங்கள் கவனமாக இருக்கிறது நல்லது. இன்றைக்கி வந்து உங்களோட இலக்குகளை முடிக்கிறதுக்கு சாதகமான சூழ்நிலை கிடையாது. நீங்கள் நம்பிக்கையோடு செயல்பட்டீங்கன்னா உங்களோட புத்தி கூர்மை காரணமாக இன்றைக்கி நாளை உங்களோட லட்சியங்களை அடைய முடியும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் அதிகமான வேலை இருக்கிற மாதிரி தான் இருக்குது. சோர்ந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திட்டமிட்டு ஒழுக்கமாக நீங்கள் செய்ய வேண்டிய வேலைகளை செஞ்சீங்கன்னா வளர்ச்சியை காண முடியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நகைச்சுவை நகைச்சுவை தன்மையோட பேசுகிறது நல்லது. அப்போது எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது, புரிதலும் ஏற்படும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பணம் குறைவாக தான் வரும். பணத்தை கவனமாக கையாளுறது நல்லது. உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கு கொஞ்சம் ஷார்ட்ஃபால் இருக்கும், கவனமாக பார்க்குறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மற்றபடி வேறு பாதிப்பு இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். பசங்க இன்றைக்கி ஆதரவாக இருப்பாங்க. தூர பயணங்கள் செய்கிறதுனால இன்றைக்கி லாபகரமான பலன்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். கொடுத்த கடன்கள் வசூலாகும். புதிய பொருட்கள் வந்து வீடு வந்து சேரக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைக்கி உங்களுக்கு சில நிகழ்ச்சிகள் சாதகமாக நடக்கும். நீங்கள் ப்ராட் மைண்டடோடு இருக்கிறனால அது உங்களோட வளர்ச்சியை மேம்படுத்தக்கூடிய நாளாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சாதகமாக இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. சொன்ன நேரத்துக்கு செஞ்சு முடிப்பீங்க. கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவு இன்றைக்கி உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ரெண்டு பேரும் வெளியில் போயிட்டு வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. இன்றைக்கி உங்கள் கையில் இருக்கிற பணம் உங்களோட நாளை திருப்தியாக வைத்திருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறந்த ஆரோக்கியம் இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் இருக்கிறவங்க கூட ஒற்றுமை நல்லா இருக்கும். உறவினர்கள் வகையில் வழியில் மகிழ்ச்சி தர செய்திகள் வந்து சேரும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த உதவிகள் எளிதில் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் புதிய கூட்டாளிகளை சேர்க்க வாய்ப்பு இருக்குது. நண்பர்களோட சந்திப்பு மன மகிழ்ச்சியை தரும். இன்றைக்கி வெற்றிகரமான பலன்கள் கிடைக்கும். இன்றைக்கி நாளை நீங்கள் உங்களோட வளர்ச்சிக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். இன்றைக்கி முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு நாள் நல்லபடியாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு குறித்த நேரத்தில் உங்களோட வேலைகளை செஞ்சு முடிப்பீங்க. அந்த நாளை வேலையில் பரபரப்போடவும் நல்ல ஒரு திருப்தியோடவும் காணப்படுவீங்க. கணவன் மனைவிக்குள்ளே இன்றைக்கி ஒற்றுமையாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. வெளியிடங்களுக்கு போயிட்டு வர வாய்ப்பு இருக்குது. அது உங்களை சந்தோஷமாக வச்சிருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சுமாராகவே இருக்கும், பிரச்சனையே கிடையாது. உங்களோட சொத்துக்களை விரிவுபடுத்துறதுக்கு வாய்ப்புகள் இன்றைக்கி உருவாகும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ஏழாவது ராசியான துலாம் ராசி. இன்றைக்கி வந்து உங்களோட வரவை காட்டிலும் செலவுகள் அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. கூட பிறந்தவங்களோட கருத்து வேறுபாடுகள் உண்டாகும். வேலையில் எதிர்பாராத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கூட இருக்கிறவங்கள இன்றைக்கி அனுசரித்து போகிறது நல்லது. கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. அப்போ தான் அது நல்ல ஒரு பலனை தரும். இன்றைக்கி சில தடங்கல்களை எதிர்கொள்கிற மாதிரி காரண காரியங்கள் நடக்கும். முக்கியமான முடிவுகளை இன்றைக்கி எடுக்க வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு உங்களை பாசிட்டிவாக கொண்டு போகிறது இன்றைக்கி நல்ல பலனை தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களை வேலையில் இன்றைக்கி தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு சாதகமான பலன்கள் அமையறதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய வேலைகளை திட்டமிட்டு செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பணம் மனசு திறந்து பேசுகிறதுக்கு மகிழ்ச்சி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் மகிழ்ச்சி அதிகமாக கிடைக்கும். உங்களோட துணையோட இன்றைக்கி கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத மற்றும் வீணான செலவுகளை தவிர்க்கிறது நல்லது. இல்லைன்னா மனக்கவலையை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சில அசௌகரியங்களை பார்க்குற மாதிரி இருக்கும். மற்றபடி சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி கொஞ்சம் கொஞ்சம் செய்கிற காரியங்களில் தடைகள் ஏற்பட்டு கொஞ்சம் மனக்குழப்பத்தோடு இருப்பீங்க. இன்றைக்கி எந்த ஒரு விஷயத்துலேயும் நிதானமாக இருக்கிறது நல்லது. வியாபாரத்துலேயோ வேலை செய்கிற இடத்துலையோ கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். முடிஞ்ச வர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. இன்றைக்கி நன்மை தீமைகள் ரெண்டும் கலந்து தான் இருக்கும். கூடுதல் பொறுப்புகள் கொஞ்சம் காணப்படும்.
உங்களோட நேரம் இன்றைக்கி விரயமாகறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்ககிட்ட ஆற்றல் குறைஞ்சி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நம்பிக்கையோடு செயல்பட்டிங்கன்னா நல்ல பலனை பெற முடியும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நிறைய சவால்களை ச சந்திக்கிற மாதிரி இருக்கும். சொன்ன நேரத்துக்கு வேலைகளை செஞ்சு முடிக்க முடியாது. திறமையோட ப பணியாற்றிங்கன்னா, திட்டமிட்டு பணியாற்றிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட துணைக்கிட்ட நல்ல ஒரு அந்யோன்யமாக இருக்கிறதுக்கு ஈஸியாக, ஜாலியாக, இனிமையாக பேசி பழகிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு அன்பான வார்த்தைகளை மனசு திறந்து பேசுனீங்கன்னா புரிதல் ஏற்படும், அந்யோன்யமும் கூடும், சந்தோஷமும் இருக்கும். அடுத்தது பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பண வ வரவு காணப்பட்டாலும் உங்களால் சேமிக்க முடியாது. தேவையில்லாத செலவினங்கள் அதிகமாக இருக்குது, கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இல்லைன்னா செரிமான பிரச்சனைகள் ஏற்படும். ஒரே நேரத்துக்கு சாப்பிட்றதும் நல்ல பழக்கமாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி உங்களோட உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். ஆடம்பர பொருட்களை வாங்குறதுல இன்றைக்கி ஆர்வம் அதிகமாக இருக்குது. பெரிய மனிதர்களோட ஆதரவு நல்லா மனசுக்கு தெம்பை கொடுக்கும். தொழில் ரீதியாக பொருளாதார நிலை உயரும். வெளிவட்டார நட்பு இன்றைக்கி ஒரு நல்ல நன்மை தரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி சுமூகமான நாள். முயற்சிகள் எல்லாம் இன்றைக்கி வெற்றி அடைய நாளாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட நாளை நல்ல ஒரு சிறந்த நாளாக ப பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா நல்ல பலனை தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட முயற்சி மூலிமா இன்றைக்கி உங்களோட வேலைகளை ஈஸியாக செஞ்சு முடிப்பீங்க. ஜாலியாக நாளை கொண்டு போக முடியும். கணவன் மனைவிக்குள்ளே உங்களோட ரெண்டு பேருக்குள்ளேயும் நட்போட பழகுனிங்கன்னா உங்கள் ரெண்டு பேருக்குண்டான நெருக்கம் அதிகமாகும், சந்தோஷம் கூடும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக சீராக இருக்கும். ஒரு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. சேமிப்பதற்கு அதிகமான வாய்ப்புகள் அமையும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறந்து காணப்படும். எந்த பாதிப்பும் இல்லை, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கிறதுனால வீட்டு தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். கூட பிறந்தவங்களோட ஆதரவு நல்லா இருக்கும். சுப காரியங்கள் கைகூடும். வேலை செய்கிறவங்களுக்கு பணி சுமை குறையும். தொழில் பார் தொழில் விஷயத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். தெய்வீக காரியங்களில் ஈடுபாடு உண்டாகும். இன்றைக்கி முன்னேற்ற முன்னேற்றகரமான நாளாக இருக்கும். உங்ககிட்ட போதிய ஆற்றலும் உற்சாகமும் இருக்கும். மொத்தத்தில் இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையும். இன்றைக்கி புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு தொழிலில் கிடைக்கிறதுக்கும் அது உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியும் திருப்தியும் தரும். பணிகளை வேலைகளை அனுபவித்து செய்யக்கூடிய ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே உங்கள் துணையோட மகிழ்ச்சியாக இருப்பீங்க. ரெண்டு பேரும் வெளியிடங்களுக்கு போயிட்டோ விசேஷங்களுக்கோ பர்ச்சேஸுக்கோ போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நீ இன்றைக்கி பணம் சிறப்பாக இருக்கும்.
ஒரு ஸ்டேபிளான கையில் கையிருப்பு இருக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவு சேமிக்கிற பாருங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறனால எந்த பாதிப்பும் கிடையாது. அடுத்தது கும்பராசி. இன்றைக்கி உங்களுக்கு பொருளாதார நிலை சுமாராக இருக்கும். பெரிய பெற்றோர்களோட சின்னதாக மனஸ்தாபம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்த்திங்கன்னா ஒற்றுமையாக இருக்கலாம். வேலையில் மேலதிகாரிகள்கிட்ட பேசும்போது கொஞ்சம் நிதானமாக பார்த்து நடந்துக்கிறதும் சரி பேசுகிறதும் நல்லா இருக்கும். நல்ல ஒரு பலனை கொடுக்கும். இன்றைக்கி கொஞ்சம் சோம்பலான நிலையில் மனநிலை இருக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத மனக்குழப்பங்கள் காணப்படும். அதெல்லாம் ஒதுக்கி தள்ளி நம்பிக்கையோட செயல்பாட்டுறது நல்ல ஒரு பலனை தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் பணி சுமை அதிகமாக இருக்கும். உங்களோட மேலதிகாரிகளோட அங்கீகாரம் பெறதுக்கு கொஞ்சம் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் கிட்டே இருக்கிற குழப்பம் காரணமாக கொஞ்சம் கசப்பான உணர்வுகளை உங்கள் துணைக்கிட்ட வெளிப்படுத்துகிற நாளாக இருக்குது. அதனால் உறவில் பிரச்சனை ஏற்படும். அதனால் தவிர் அதை தவிர்க்கிறது முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பண இழப்புக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கவலையை உண்டாக்கக்கூடும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கண்களில் கொஞ்சம் எரிச்சல் ஏற்படுற மாதிரி இருக்குது. கண்களில் கவனம் செலுத்துறது நல்லது. அடுத்த ராசி கடைசி ராசின மீன ராசி பார்த்திங்கன்னா இன்றைக்கி எந்த ஒரு விஷயத்துலையும் கவனத்தோடு செயல்பட வேண்டிய ஒரு நாளாக இருக்கும். உத்தியோக ரீதியான பயணங்களில் அலைச்சல் உண்டாகும். கூட வேலை செய்கிறவங்க உறவினர்களை எல்லாரையும் இன்றைக்கி அனுசரித்து போனீங்கன்னா வீண் பிரச்சனையை தவிர்க்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்துக்கள் மூலிமா லாபம் கிடைக்கும். கடன்கள் குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி சிறப்பாக கொண்டு போகணுன்னா உங்ககிட்ட நம்பிக்கையும் புத்துணர்ச்சியும் கண்டிப்பாக தேவை. முடிஞ்ச அளவுக்கு தியானம் செய்கிறதோ மனசில் ஸ்லோகம் சொல்கிறதோ நல்ல ஒரு பலனை தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு பணியில் மந்தமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வலி வளர்ச்சி தெரியாது. அதே மாதிரி அதிகமான பணிகளை செய்கிறதுனால கொஞ்சம் ச சவாலாக தெரியும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனை காரணமாக உங்ககிட்ட இருக்கிற அமைதி இல்லாத மனநிலை துணைக்கிட்ட வெளிப்படுத்துவீங்க. முடிஞ்ச அளவுக்கு பேசி ரெண்டு பேரும் மனசை பிரச்சனைகளை தீர்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை இன்றைக்கி ஏற்றத்தாழ்வுகளோடு இருக்குது. வரவும் செலவும் ஒரே மாதிரி இருக்குது. பண இழப்பிற்கும் வாய்ப்பு இருக்குது. கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சிறப்பாக இல்லை. தோல் வலி மற்றும் முதுகு வலி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கவனமாக இருக்கிறது நல்லது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு அடுத்து வர பலன்களை ஈஸியாக கேட்குறதுக்கு உங்களோட சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் வரா மாதிரி பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம்.